என்ன எல்லாரும் வந்துட்டோம், ஜாக்கியை மட்டும் காணோம். அபி, ரோசி, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனானா? அப்படி எதுவுமே எங்ககிட்ட சொல்லலையே மீனு. இரு, வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனே வந்துடுவான். மாயா, ஜாக்கி நேத்தி கோவில் போகணும்னு சொல்லிட்டு இருந்தான், ஒருவேளை கோவிலுக்கு போயிருப்பானோ? என்னது கோவில் போகணும்னு சொன்னானா? நம்மளை விட்டுட்டு அவன் மட்டும் போயிட்டு வந்துட்டானா? வரட்டும், நான் பேசிக்கிறேன். மீனு, ஜாக்கியே வந்துட்டான் பாரு, இப்போ கேளு. என்ன ஜாக்கி இது, எங்களை விட்டுட்டு நீ மட்டும் கோவில் போயிட்டு வந்திருக்க, இது என்ன புது பழக்கம்? நம்ம எல்லாரும் எங்கேயுமே சேர்ந்து தானே போவோம்.
அது வேற ஒன்றும் இல்லை மீனு, ஒரு சின்ன வேண்டுதல் விஜய்க்காக தான். விஜய்க்கு கால் குணமாயிடுச்சுன்னா கோவிலுக்கு வரேன்னு வேண்டியிருந்தேன். அதனால தான் காலையில் நீங்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் நானே போயிட்டு வந்துடலான்னு போயிட்டு வந்துட்டேன். சாரி மீனு, எனக்காக தான் கோவில் போனியா? Thank you Jackie. இது என்ன தட்டில் அம்மா சமைச்சு கொடுத்து விட்டாங்களா? அதெல்லாம் இல்லை விஜய், நான் கோவில் போயிருந்தேன்ல, அங்கே புளியோதரை பிரசாதம் கொடுத்தாங்க, அதனால தான் உங்கள் எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்தேன். எல்லாரும் டேஸ்ட் பண்ணுங்க.
அப்பா, கோவில் பிரசாதம் கோவில் பிரசாதம் தான், செம்ம டேஸ்டா இருக்கு ஜாக்கி. பரவாயில்லையே, நீ ஒரு ஆளா போய் எங்க எல்லாருக்குமே சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்க. Thank you Jackie. ஆனா ஜாக்கி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே நீ எங்க போனாலும் எங்க எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு தான் போகணும், நீ மட்டும் போயிட்டு வரக்கூடாது.
அதை விடு மாயா, புளியோதரை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஜாக்கி. இந்த பிளேட் ஃபுல்லாக நானே சாப்பிட்டு முடிச்சிருவேன் போல. தாராளமாக சாப்பிடு விஜய், நான் என்ன சொல்ல போகிறேன், உங்களுக்காக தானே வாங்கிட்டு வந்தேன். பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய், பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய். ஏ குட்டி பசங்களா வாங்க வாங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன் பஞ்சு மிட்டாய். எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க, 5 ரூபாய் தான். ஓடி வாங்க ஓடி வாங்க, லேட் ஆயிடுச்சுன்னா கிடைக்காது. 5 ரூபாய் தான், ஓடி வாங்க பசங்களா.
ஜாக்கி அங்க பாரு ஜாக்கி, பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க. வா ஜாக்கி, போய் வாங்கி சாப்பிடலாம். எனக்கு பஞ்சு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். அட ஆமா, பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. வாங்க எல்லாரும் போய் வாங்கி சாப்பிடலாம்.
ஓகே ரோசி, வெயிட் பண்ணுங்க, நான் போய் எவ்வளவுன்னு கேட்டு உங்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வரேன். என்ன பசங்களா யோசிக்கிறீங்க? 5 ரூபாய் தான், பொழுது போனால் கிடைக்காது, சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போங்க. பஞ்சு மிட்டாய் எவ்வளோ அங்கிள்? விலை ரொம்ப கம்மி தான்ப்பா, ஒரு பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய் தான். எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தரேன், நல்லா சாப்பிடுங்க.
ஜாக்கி சூப்பரா இருக்கு ஜாக்கி பஞ்சு மிட்டாய். எவ்வளோ நாளாச்சு நம்ம சாப்பிட்டு, செம்ம டேஸ்டா இருக்கு ஜாக்கி.
ஆமா மீனு, நான் அந்த அண்ணா கிட்ட சொல்லி வச்சிருக்கேன் டெய்லி வாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்தாங்கன்னா நம்ம வாங்கி சாப்பிடலாம் டெய்லி கூட.
சூப்பர் ஜாக்கி, இங்க பாருங்க, பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு என் நாக்கெல்லாம் பிங்க் கலர்ல ஆயிருச்சு. சூப்பரா இருக்கு.
ஆமா அபி, பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டாலே இப்படிதான் நாக்கெல்லாம் பிங்க் கலர்ல ஆயிரும். எல்லாருக்குமே பிங்க் கலர்ல ஆயிடுச்சு பாரேன். ஜாக்கி, இந்த கேண்டியில ஒரு கலர் பவுடர் கலப்பாங்க, அதனால தான் நம்ம நாக்கெல்லாம் இப்படி பிங்க் கலர்ல ஆயிடுது. ஆமா விஜய், நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த கலர் பவுடர்லாம் நமக்கு ஹெல்த்தியே கிடையாது.
என்னைக்காவது ஒரு நாள் தானே ஜாக்கி, நம்ம டெய்லியுமா சாப்பிட்றோம். ஹாப்பியாக சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஓகே பசங்களா, உங்கள் தெருவுலே நல்லா எல்லா பஞ்சு மிட்டாயும் விற்றுட்டேன். இன்னைக்கு நல்ல வியாபாரம். இனிமேல் டெய்லி உங்கள் தெருவுக்கே நான் வர்றேன். நான் இப்போ போயிட்டு வரேன்.
ஓகே அண்ணா, இந்த மாதிரி அடிக்கடி வாங்க அண்ணா.
சரி ஓகே பசங்களா, நாளைக்கு வரேன். பாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.